நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொங்கலுக்கு வந்து ஆஃபர் கொடுத்துருக்குறோம். என்னென்ன ஆஃபர் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத வந்து வரிசையாக பாருங்கள். 1 2 3 4 5 6 7 ஆஃபர் பக்கம் கொடுத்துருக்குறோம். ஜிமிக்கி ஆஃபர் கொடுத்துருக்குறோம். 7 ஆஃபர் கொடுத்துருக்கோம். என்னென்ன ப்ரைஸ்ன்னு பாருங்கள். இங்கிலீஷ்லேயும் சொல்கிறேன் ப்ரைஸு, தமிழ்லேயும் சொல்கிறேன். அப்படியே ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிற கவனிச்சுட்டு வாங்க. இன்றைக்கி ஆஃபரில் பார்த்தீங்கன்னா இந்த short chain 18 inch short chain பார்த்தீங்கன்னா டாலர் இருக்காது, வெறும் செயின் மட்டும்தான். இதை வந்து நம்ம வந்து நீங்கள் வாங்குகிற ஆஃபருக்கு வந்து இந்த பொங்கலுக்கு வந்து ஆஃபராகவே ஃப்ரீயாகவே நம்ம இந்த செயின் வந்து நம்ம கஸ்டமருக்காக பொங்கல் ஆஃபராகவே இதை கொடுக்குறோம். சரிங்களா? இன்றைக்கி வாங்குகிற இந்த காம்போ ஆஃபருக்கு மட்டும்தான் இந்த ஷார்ட் செயின் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, இதெல்லாம் இந்த ஆஃபர் இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வளையல் வந்து Impon வளையல் எப்படி இருக்குன்னு பாருங்கள் வந்திருக்குது. வளையல் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டு வளையல் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இந்த டைம் வந்து வளையல் வந்திருக்கு. ரெண்டு டிசைன் வந்திருக்குது. ரெண்டு டிசைனுமே காமிச்சிட்டு நம்ம காம்போ ஆஃபர் என்ன அப்படிங்கிறத வந்து வரிசையாக பார்த்துருவோம். இந்த வளையல் பார்த்தீங்கன்னா பியூர் Impon வளையல் நம்மக்கிட்ட தெரியும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே, நம்ம கஸ்டமர் எல்லாருக்குமே வாங்கினவங்க எல்லாருக்குமே வளையல் இது வரைக்கும் நம்ம வந்து மேலே வந்து அப்படி உப்பலாக இருக்கிற மாதிரி வளையல் ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ வந்து இந்த மாதிரி பட்டையாக கோல்டு மாதிரி எல்லோரும் கேட்குறீங்க, அதனால் நம்ம பட்டையாகவே நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த வளையல் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 200 வரும். ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா 2க்கு 2, 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10ன்னு 5 சைஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வளையல் பாருங்கள், ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் கையில் கூட நான் மாட்டி காட்ட சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாவது டிசைன் வளையல் அதையும் பாருங்கள், அதுவும் அதே டைப்பில் தான் இருக்கும். சென்டரில் இருக்கிற அந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா மாறி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா மில்லர் மாதிரி மேலே மில்லர் மாதிரி வந்திருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வெறும் ஃப்ளவர் மட்டும் அந்த 3 லைனில் வந்து ஃப்ளவர் மட்டும் இருக்கும். அங்கனா ஃப்ளவர் இருக்கும். எப்படி இருக்கும் பாருங்கள். இதுவும் இதுலேயும் இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 200 தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் 2க்கு 2, 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10ன்னு வந்து சைஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. பொங்கலுக்காக வந்து இந்த வளையல் 2 டிசைன் வளையல் வந்து இப்போ புதுசாக வந்துருக்குது. சரிங்களா? கையில் மாட்டி காட்ட சொல்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா ஃபினிஷிங் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம கையில் மாட்டும் போது நல்லா ஒரு கோல்டு வளையல் எப்படி இருக்குமோ அந்த லுக்குக்கு வந்து இந்த வளையல் வந்து வந்துடும். அந்த அளவுக்கு வந்து ஒரு அருமையான வளையலை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3 லைன் அது மட்டும் தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ அந்த 3 லைன்லேயே இடையில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவராக வர்றது மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். பியூர் Impon வளையல் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 200 தான். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி புக் பண்ணலாம். அடுத்த வளையல் இந்த மில்லர் வளையல் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, மில்லரில் ஃப்ளவர் இருக்கிறது மாதிரி அந்த வளையல் உங்களுக்கு கையில் மாட்டி காமிச்சிருக்காங்க பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னாலும் இன்னும் அருமையாக வந்து ஒரு கோல்டு வளையல் ஃபினிஷிங்கில் வந்து அருமையாக இருக்கும். இதில் இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 200 தான். 200க்கு வந்து நல்லா ஒரு பியூர் Impon வளையல் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி இல்லைன்னா கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு ஜோடினாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? சரி நண்பர்களே, வாங்க இன்றைக்கி நம்ம என்னென்ன பொங்கலுக்கு வந்து காம்போ ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்னு பாருங்கள். இன்றைக்கி வாங்குகிற இந்த காம்போ ஆஃபர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த காம்போ ஆஃபர் எடுத்தாலும் ஒரு ஷார்ட் செயின் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு காம்போ அதை பாருங்கள், முகப்பு செயின். இந்த முகப்பு செயினில் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸு வச்சுருக்கிற அந்த பாக்ஸ் மாதிரி டைப்பில் இருக்கிற இந்த செயின் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கம்மல் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். கம்மல் வந்து மேங்கோ கம்மல், இதுவும் நம்ம வந்து கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை கலர் ஏடி மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதனால் இந்த காம்போவில் வந்து நம்ம இந்த கம்மல் இதுவும் கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400 வரும். ஒரு ஜோடி கம்மல், ஒரு முகப்பு செயின், இது சேர்த்து பார்த்தீங்கன்னா 400 வரும் இந்த காம்போ. இந்த காம்போ நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் செயின் அது வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். அந்த ஷார்ட் செயின் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி பாக்ஸ் செயினில் வந்து நம்ம ஷார்ட் செயின் வந்து இதையும் வந்து நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துட்றோம். அந்த 400க்கு நீங்கள் அந்த காம்போ வாங்குறப்ப இந்த ஷார்ட் செயினோட உங்களுக்கு சேர்ந்தே வந்துடும். சரிங்களா? ஏன்னா ஷார்ட் செயினே பார்த்தீங்கன்னா சில இடத்துல பார்த்தீங்கன்னா 399 ரூபா அந்த மாதிரி விற்றுருக்குறாங்க. நம்மக்கிட்ட ஆஃபரில் கொடுக்குறோம் ஃப்ரீயாகவே. Pongal ஆஃபராக ஃப்ரீயாகவே கொடுத்துருக்கோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்த ஸ்டாண்டு வச்சுருக்க வேல், இந்த ஸ்டாண்டு வேல், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிங்கு. முதல்ல உங்களுக்கு ஸ்டாண்டு வேல் முன்னாடி பின்னாடி காமிச்சிடறேன் பாருங்கள். ஒரு பக்கம் பட்டை அடிச்சிருக்க மாதிரி இருக்கும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஓம் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரிங்கும் பார்த்தீங்கன்னாலும் அதே மாதிரி வேல் இருக்கிற மாதிரியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரியே மேட்சிங்காகவே நம்ம கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஸ்டாண்டு வேல் மோதிரம் சேர்த்தே பார்த்தீங்கன்னா 400க்கு தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? பியூர் Impon, மோதிரமும் Impon, ஸ்டாண்டு வச்சுருக்கிற வேல் இதுவும் பார்த்தீங்கன்னாலும் Impon தான். சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400 வரும்.
நல்லா ஃபினிஷிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் ஒரு 3 பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த காம்போ நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த 400 காம்போ வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே நம்ம இந்த 18 இன்ச்சு ஷார்ட் செயின் வந்து நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துட்றோம். சரிங்களா? இந்த ஷார்ட் செயினோட இந்த வேல் வச்சு அதே மோதிரமும் வேல் வச்சு நம்ம கொடுக்குறோம் வெறும் 400க்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் சொல்லியிருக்கிறேன். வாட்ஸ்அப்பில் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி வச்சு வாங்கிக்கோங்க. மூணே மூணு வேல் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது பியூர் ஐம்பொன்னில். அப்புறம் அடுத்த காம்போ அதையும் நம்ம பார்த்துடலாம். அடுத்த காம்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளெயின் மோதிரம். பிளெயின் மோதிரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய ஆஃபர் கொடுத்துருந்தோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்காக நம்ம சிறப்பு ஆஃபராகவே நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பொங்கலுக்கு வந்து சிறப்பு ஆஃபரில் என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோதிரம் 10 மோதிரம். நீங்கள் 10 மோதிரம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மோதிரம் பார்த்தீங்கன்னா 20 ரூபா அந்த கணக்கில் வரும். நம்ம 20 ரூபா கணக்கில் கொடுக்குறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா வெளியிலலாம் ஒரு மோதிரமே 50 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இந்த 10 மோதிரம் பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 200க்கு தான் கொடுக்குறோம். இந்த 10 மோதிரம் நீங்கள் 200க்கு எடுக்கும்போது உங்களுக்கு இந்த ஷார்ட் செயினை நம்ம வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்றோம். சரிங்களா? இந்த மோதிரம் பார்த்தீங்கன்னா 10 மோதிரம் ப்ளஸ்ஸு அப்புறம் இந்த ஷார்ட் செயின் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம் வெறும் 200க்கு. 200 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு எங்கேயுமே இந்த ஆஃபர் கிடைக்காது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்த ஆஃபர் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அடுத்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா கம்மல். இந்த கம்மல் பாருங்கள், பிளாக்கு கல் வச்சுருக்க கம்மல். பிளாக்கு கல்லில் கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொங்கல் மாதிரி இருக்கும். இந்த கம்மலும் வந்து நம்ம கொடுக்குறோம். என்னென்ன ஆஃபர் கொடுக்குறோம் அப்படிங்கிறத, என்னென்ன பொருள் கொடுக்குறோங்கிறத அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. அதோட காம்போ ஆஃபர் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? அப்புறம் பாருங்கள், அதே மாதிரி வேல் வச்சுருக்கிற இந்த Impon மோதிரம் அதுவும் வந்து நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இந்த மோதிரம், அப்புறம் அந்த கம்மல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நெய்ஸ் கொடி. இந்த நெய்ஸ் கொடி 3 பொருளும் சேர்த்தே பார்த்தீங்கன்னா வெறும் 450 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். 450 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கொடி, மோதிரம், கம்மல், இந்த 3 பொருள் கொடுக்குறோம். 450 ரூபாய்க்கு 450க்கே கொடுக்குறோம். இந்த 450க்கு இந்த காம்போ நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இது கூட சேர்த்து ஒரு ஷார்ட் செயின், அந்த 18 இன்ச்சு ஷார்ட் செயின் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, பாக்ஸ் செயின், அதுவும் வந்து இந்த காம்போவோட சேர்ந்து உங்களுக்கு வந்துடும். அது வந்து நம்ம இந்த ஷார்ட் செயின் வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். இந்த பொங்கல் ஆஃபரை வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். இந்த காம்போலாம் வாங்குறவங்களுக்கு இந்த ஷார்ட் செயின் 18 இன்ச்சு ஷார்ட் செயினை நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450, 450 ரூபாய்க்கு இத்தனை பொருளும் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து வாங்க நம்ம கேரளா நெக்லஸ். இந்த கேரளா நெக்லஸில் பார்த்தீங்கன்னா நம்ம நெக்லஸும் ஆரமும் செட்டாக தான் போட்டிருந்தோம். அதில் ஆரம் மட்டும் வாங்கிட்டாங்க. நெக்லஸ் மட்டும் ஒரு மூணே மூணு நெக்லஸ் மட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. இதையும் வந்து நம்ம இந்த பொங்கல் ஆஃபருக்கு வந்து ஆஃபராகவே நம்ம கொடுக்குறோம். வெறும் 300க்கே நம்ம கொடுக்குறோம். 300க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இதையே வச்சு 900 ரூபா, 800 ரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா கேரளா நெக்லஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 300க்கே கொடுக்குறோம். சரிங்களா? 300 கொடுக்கும்போது உங்களுக்கு இந்த ஷார்ட் செயின் பாருங்கள். இந்த ஷார்ட் செயின்லாம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு 250 ரூபா 300 ரூபா வரும். அந்தளவுக்கு அந்த செயின், அந்த ஷார்ட் செயினே வந்து நம்ம இந்த பொங்கலுக்கு வந்து ஃப்ரீயாகவே நம்ம கொடுக்குறோம். இந்த கேரளா நெக்லஸ் நீங்கள் வாங்கும்போது இந்த ஷார்ட் செயின் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். இந்த கேரளா நெக்லஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300, 300 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா நண்பர்களே? வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. 3 3 பீஸ் மட்டும்தான் அதுலேயும் இருக்குது. சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள் கம்மல், இந்த கல் வச்சுருக்கிற கம்மல். இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 5 கலர் அவைலபிள் இருக்குது. அந்த 5 கலரும் உங்களுக்கு வந்து காட்டுறேன். பவளம், பச்சை, அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், ப்ளூ, அப்படியே பாருங்கள், அப்புறம் ரெட்டு, இந்த மாதிரி வந்து ஒரு 5 கலர் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு கையில் வச்சு காட்டுறேன் என்னென்ன கலர் இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு கையில் வச்சு காட்டுறேன். இந்த 5 கலர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு 500 அந்த மாதிரி வரும். ஏன்னா ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 100 தான் கொடுத்துக்கிருந்தோம். நம்ம வந்து இப்போவும் நம்ம 100 தான் கொடுக்குறோம். இந்த 5 கலர் நீங்கள் வாங்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் 5 கலர் கையில் வச்சு காட்டுறேன். இந்த 5 கலர் நீங்கள் வாங்கும்போது நம்ம எப்பயும் போல் இந்த ஷார்ட் செயின் நம்ம வந்து ஃப்ரீயாகவே நம்ம கொடுக்குறோம். இந்த பொங்கல் ஆஃபரை வந்து நம்ம கொடுக்குறோம். 5 கலர் என்னென்ன அப்படிங்கிறதையும் உங்களுக்கு கையில் வச்சு காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். 500 வரும். இந்த ஆஃபர் வந்து 500 வரும். 5 பீஸ் நீங்கள் 5 கலர் எடுக்கும்போது 500 வரும். ஒரு ஷார்ட் செயின் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்துறோம் இந்த பொங்கல் ஆஃபரை. சரிங்களா நண்பர்களே? சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள், ஜிமிக்கி வச்சுருக்க இந்த மாட்டல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஜிமிக்கியும் மாட்டலும் வந்து நம்ம செட்டாகவே கொடுக்குறோம். கையில் எடுத்தோம்னா அந்த டிசைன் வந்து அந்த செயினோட டிசைன் வந்து கிளஞ்சிரும். அதனால் நான் கையில் எடுத்து காட்ட முடியாது. அப்படியே நீங்கள் அப்படியே பாருங்கள், உங்களுக்கே அதிலேயே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கேரளா ஜிமிக்கி அதோட செட்டாக வந்து இந்த மாட்டல். இதோட காம்போ ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 350 ரூபா. வெறும் 350 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இந்த ஜிமிக்கி, இந்த மாட்டல், ஒரு ஜோடி ஜிமிக்கி, ஒரு ஜோடி மாட்டல், இது வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது வாங்கும்போதும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு இந்த 18 இன்ச்சு ஷார்ட் செயினை வந்து இந்த பொங்கல் ஆஃபராக நம்ம ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி எந்த ஆஃபர் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆஃபர் அவைலபிள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்து ஒரு பொருள் ஒரு காம்போனாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? நீங்கள் எந்த ஊரில், எந்த மாவட்டத்தில், மாநிலத்தில் இருந்தாலும் ஒரு காம்போ வேணாலும் நீங்கள் வாங்கிக்கிறலாம். அப்புறம் எல்லாத்துக்கும் ஹேப்பி பொங்கல், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே, வணக்கம்.